இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, வாழ்க்கை பயணம், பர்பஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் நோக்கம், அதை பற்றி சிந்திக்கலாம். ஒரு ஆறு ரிவர் கற்பனை பண்ணுங்க. ஹெலிகாப்டரில் நீங்கள் போகும்பொழுது, ஏரோப்ளைனில் ஹெலிகாப்டரில் போகிறதா கற்பனை பண்ணுங்க. ஒரு ஆறு ரிவர், அது பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சு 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 போயிட்டு திடீர்னு இடது பக்கமாக திரும்பி நாலு கிலோமீட்டர் போகும். ஒரு you turn போட்டு திரும்ப எந்த இடத்துலேருந்து போச்சோ அதே இடத்துக்கு பக்கத்தில் வரும். அப்புறம் இந்த பக்கமாக போகும், நேராக போகும். ஆமாங்க, ஒரு ஆறை ஹெலிகாப்டர்ல இருந்து கழுகு பார்வையில் நீங்கள் பார்க்கும்போது எப்படியெல்லாம் வளைஞ்சு போகுதுன்னு ஒரு கற்பனை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நமது வாழ்க்கை பயணம் உங்களுக்கு புரிந்துவிடும். மலையிலிருந்து வர தண்ணி, மேகத்திலிருந்து வர தண்ணி மலை மேலே விழுந்து அது அப்படியே ஓடி வந்து சிறு சிறு ஓடைகளாக வந்து ஒரு ஆறா மாறுது. நல்லா கவனிங்க. தண்ணி என்ன பண்ணும்னா பள்ளத்தை நோக்கி ஓடும், ஓடிக்கொண்டோ இருக்கும். எங்கு இடிக்குதோ அங்கு நிற்கும். அதாவது பள்ளத்துக்கு போயிட்டே இருக்கும். இந்த பள்ளத்தோட உயர்வான ஒரு இடம் வந்தா தண்ணி நல்லா போக முடியாதா, இடிச்சு நிற்கும். உடனே அந்த தண்ணி துவண்டு போகாது, உடனே டல்லாயிராது, ஐயோ இடிச்சு போச்சு அப்படின்னு. உடனே என்ன செய்யும் என்றால் அந்த மேட்டை தாண்டி போவதற்கு முயற்சி செய்யும். முயற்சி செஞ்சு அதோட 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 உயரத்தை அதிகரிக்கும், தன்னோட பலத்தை அதிகரிக்கும். அப்படி மேலே போயிட்டே இருக்கும். இப்போ அங்கே ஒரு கல் இருக்கு, எட்டு அடி உயரத்தில் இருக்கு, தண்ணி வந்து நிற்கிது. அப்போ என்ன பண்ணும், இது ஒரு அடி தான் இருக்குது, ரெண்டு அடி மூணு அடின்னு தண்ணி உயர்த்தி கொள்ளும். எட்டு அடி வந்தோடனே அதுலேருந்து அந்த பக்கம் விழுந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஒரு தடை வந்தால் துவண்டு போகாமல் நமது பலத்தை சக்தியை அதிகரிப்பது தான் வெற்றியின் ரகசியம். அது எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அந்த உயரம் நூறு அடி இருந்தாலும் தண்ணி என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கூட அசராது. கொஞ்ச நேரம் அரை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு நாலு நாளைக்கு அமைதியாக இருந்துட்டு என்ன பண்ணலாம், சரி சரி அப்படிலாம் யோசிக்காது. அடுத்த வினாடி ஆரம்பித்து ஒரே ஸ்பீடில் போய் அந்த மேட்டை கடந்து உடனே இறங்கி மறுபடியும் பயணம் ஆரம்பித்து விடும். உடனே நாலு நாள் வேஸ்ட், நடுவில் ஒரு கல் இருந்துச்சா நாலு நாள் வேஸ்ட் அப்படின்னு புலம்பாது, அது செயல் செய்யும். இதைத்தான் நான் உங்களுக்கு கூற வருகிறேன். இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வாழ்க்கையில் எப்பவுமே ஹாப்பி தான்.